சதீஷ்குமார் அவர்களுக்கு முன்னாடி போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஜுசிதன் அவர்களுக்கு முன்னாடி போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள்.
மாடவுக்கலாம்.
மாடவுக்கலாம். டீம் ரெடியா? பாகை வால்கோட்டை நாடு கொட்டாப்பட்டி கண்ணன் அன்பு தம்பிகள். Okay, time start now. சீட்டி கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பாகை வால்கோட்டை நாடு PRV Desmika Nachiyar சார்பாக கீழையூர் தனபால் தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை பிடித்து பரிசை வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
பாகை வால்கோட்டை நாடு KMP Muthumariamman துணையோடு
கொட்டாப்பட்டி கண்ணன் அன்பு தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க 9 காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பாகை வால்கோட்டை நாடு PRV Desmika Nachiyar சார்பாக கீழையூர் தனபால் தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அழைப்பு நேடு இந்த வடமஞ்சு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகின்ற வடமாநில சங்கத்துடைய மாநில துணை செயலாளர் ஆவரங்காடு சேர்ந்த சீமான் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். தற்சமயம் மிக துடிப்புடன் வளம் வந்து விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை பாகை வால்கோடு நாடு தேசிய நாச்சியார் சார்பாக கீழையூர் தனபால் தேவர் அவர்களது காலை. அந்த காலையை பொறுத்து பரிசை வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பாகை வால்கோட்டை நாடு KMP Muthumariamman துணையோடு கொட்டாம்பட்டி கண்ணன் அன்பு தம்பிகள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க பாகனேரி மண்ணுதான் எங்க ஊரு. ஸ்ரீ புல்வநாயகி அம்மன் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்கிதுவார் பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா, திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பரிசு வெல்வதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த காலை எடுப்பதற்கு பாகனேரி கண்ணன் நினைவு குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அழைப்பு நேற்று இந்த வடமஞ்சு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகின்றிருக்கின்ற தமிழ்நாடு வடமாநில சங்கத்துடைய மாநில துணைச் செயலாளர் ஆவரங்காடு சீமான் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புள்ளாரம் சுட்டப்படுகின்றது.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பான 9 மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கால்வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா,
அந்த மண்ணெடுத்து கை வைக்கும் 9 காளையர்களா.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் காலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதற்கு அடுத்தபடியாக நகரம்பட்டி ரம்யா முத்துக்குமார் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும். அதற்கு அடுத்தபடியாக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டை ஆண்டிசாமி கோயில் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு கள்ளராஜனிப்பட்டி KPR Kumar சார்பாக துருவம்பட்டி தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு ஏபிஎன் துணையோடு ஏ கோவில்பட்டி பாண்டிமணி அவர்களது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும். அதற்கு அடுத்தபடியாக காளையார் நகர் ஐஓபி பாலா அவர்களது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும்.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு PRV Desmika Nachiyar சார்பாக கீழையூர் தனபால் தேவர் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை நாங்கள் கட்டாயம் அடக்கே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பாகனேரி KMP Muthumariamman துணையோடு
கொட்டாம்பட்டி கண்ணன் அன்பு தம்பிகள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
மாட்டின் உரிமையாளர் வாங்க.
மாட்டினுடைய உரிமையாளர் ஒரு ஆள் வாங்க. மாட்டினுடைய உரிமையாளர் ஒரு ஆள் வாங்க. தம்பி கவுரு வச்சிருக்கிறது யாரு? பூரா மாட்டுக்காரங்க.
மாடு களமிறக்கப்பட்டு 6 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் காளையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ராஜகம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்
பாகை வால்கோட்டை நாடு PRV Desmiya Nachiyar சார்பாக மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள கீழையூர் தனபால் தேவர் அவர்களது காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கேபி
பாகை வால்கோட்டை நாடு KMP Muthumariamman துணையோடு கொட்டாம்பட்டி கண்ணன் அன்பு தம்பிகள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
கொட்டாம்பட்டி. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க 9 காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை அதுவே உங்கள் கண்ணிற்கும் இருந்த
வீரர்களின் ஊக்கம் அருந்த காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வடமஞ்சுவிரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
பாகை வால்கோட்டை நாடு KMP Muthumariamman துணையோடு கொட்டாம்பட்டி கண்ணன் அன்பு தம்பிகள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான கல்லூரி மாணவர்கள் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
பாகை வால்கோட்டை நாடு BRV Desmika நாச்சியாருக்கு பெருமை சேர்த்திடவா.
பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி KMP Muthumariamman துணையோடு கொட்டாப்பட்டி கண்ணன் அன்பு தம்பிகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஒற்றை காளையா?
9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க 9 காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை.
பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திட PRV தேசிய நாச்சியார் சார்பாக மதுரை மாவட்டம் கீழையூர் தனபால் தேவர் அவர்களது காலை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பாகை வால்கோட்டை நாடு KMP Muthumariamman துணையோடு கொட்டாப்பட்டி கண்ணன் அன்பு தம்பிகள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும்
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடங்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
வெல்வது காளையா?
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சென்றிடமெல்லாம் சிறப்பு பரிசுகளை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய வாடமாறு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற கீழையூர் தனபால் தேவர் அவர்களது காலை. அந்த காலையை பிடித்து பரிசை வெல்வோம் வேண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பாகனேரி KMP Muthumariamman துணையோடு கொட்டாப்பட்டி கண்ணன் அன்பு தம்பிகளும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்த சுற்று ஒரு சிறு மாற்றம். வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் காலை. அந்த காலை அடுப்பதற்கு கருங்காலக்குடி SSC நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கின்றார். கருங்காலக்குடி SSC நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்த சுற்றில் ஒரு சிறு மாற்றம். வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் காலை. அந்த காலை அடுப்பதற்கு பாகை வால்கோட்டை நாடு கருங்காலக்குடி SSC brothers தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு இலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள். துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு BRV Desmika Nachiyar சார்பாக கீழையூர் தனபால் தேவர் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு KMP Muthumariamman துணையோடு கொட்டாப்பட்டி கண்ணன் அன்பு தம்பிகள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த காலை எடுப்பதற்கு கருங்காலக்குடியை சேர்ந்த SSC நண்பர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதற்கு அடுத்தபடியாக நகரம்பட்டி ரம்யா முத்துக்குமார் அவர்களது காலை, அந்த காலை எடுப்பதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் மலம்பட்டி மந்தை கருப்பணசாமி ஆயத்தப்படுத்திக் கொள்ளவா.
பாகை வால்கோட்டை நாடு கருங்காலக்குடி SSV நண்பர்கள் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு மைதானத்திற்கு வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
தற்சமயம் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை பாகை வால்கோட்டை நாடு PR தேசிய நாச்சியார் சார்பாக கீழையூர் தனபால் தேவர் அவர்களது காலை. அந்த காலையை பிடித்து பரிசை வெல்வோம் வேண்டும் செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பாகனேரி KM Muthumariamman துணையோடு கொட்டாப்பட்டி கண்ணன் அன்பு தம்பிகள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகையை வெல்வதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN Tirupati தேவர் அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்காக பாகை வால்கோட்டை நாடு தொழிலதிபர் புகழேந்தி சார்பாக கருங்காலக்குடி SSV நண்பர்கள் உடனடியாக மைதானத்திற்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட, வெற்றி பரிசை இலை நாட்டிட, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்தா.
இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் அவர்கள் காலை வாடி வாசலுக்கு கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். தற்சமயம் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு PRV தேசிய நாச்சியார் சார்பாக கீழையூர் தனபால் தேவர் அவர்களது சிறப்பான காலை. அந்த காலையை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பாகை வால்கோட்டை நாடு KM Muthumariamman துணையோடு கொட்டாப்பட்டி கண்ணன் அன்பு தம்பிகள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். பரிசுத்தை வெல்வதற்கு காளையா காளையர்களா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடங்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். லாஸ்ட் பார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம்.
பரிசுத்தை வெல்வதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளை.
ஹலோ, PRV தேசிய நாச்சியார் சார்பாக கீழையூர் தனபால் தேவருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஹலோ,
பாகை வால்கோட்டை நாடு கொட்டாம்பட்டி கண்ணன் அன்பு தம்பிகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? வடமாடு என்றாலே வாடி வாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற கீழையூர் தனபால் தேவர் அவர்களது சிறப்பான காளை. அந்த காளையை வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கொட்டாப்பட்டி கண்ணன் அன்பு தம்பிகள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
எந்த கடுமையா
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 3 நிமிடம். லாஸ்ட் பார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம். பரிசு தொகையை பெறுவதற்கு கடைசி 3 நிமிடம்.
வெல்வது காளையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சென்றடமெல்லாம் சிறப்பு பரிசுகளை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய PRV தேசிய நாச்சியார் சார்பாக கீழையூர் தனபால் தேவருக்கு பெருமை சேர்த்திடவா? தனபால் தேவர் அவர்களது கோச்சடையான் காளை. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசை வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கொட்டாப்பட்டி கண்ணன் அன்பு தம்பிகளும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களே,
உங்களுக்காக கடைசி 2 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம்.
பாகை வால்கோட்டை நாடு PRV Desmiya Nachiyar சார்பாக
இவ்விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி அருமைக்குரிய அண்ணன் சிவகங்கை மாநகர் கிங் கார்த்திக் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இவ்விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற இளைஞரணி சிவகங்கை நகர் கிங் கார்த்திக் அவர்களையும் மோகன் அவர்களையும் வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் ஃபார் 1 மினிட். கடைசி ஒரே நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 1 மினிட். கடைசி ஒரே நிமிடம். அண்ணன் அணி நடந்து 5 வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் வாளுக்கு வேலி அம்பல மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பாகை வால்கோட்டை நாடு PRV Desmika சார்பாக கீழையூர் தனபால் தேவர் அவரது கோச்சடையன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. இவ்விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயல் வீரர் இளைஞர்.